அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். உடைய சிறப்பு தன்மை இந்த இறைநேச தன்மை என்பது, அவுலியா என்பது நாமும் அவுலியாவாக ஆக முடியுமா என்பதாக பார்த்தால் கண்டிப்பாக ஆகலாம். ஒரு பறவை இருக்கு, அது பறக்கக்கூடிய எல்லா சக்தியும் பெற்றிருக்கிறது. அந்த பறவையை ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா அதுக்குள்ளேயே இருந்துடும், பறக்காமல் அதுக்குள்ளேயே தேங்கிற மாதிரி. இது போன்று நாமும் அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய, நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய அவுலியாக்கள்னா யாருன்னா நப்சை கட்டுப்படுத்தினவங்க, சைத்தானை விரட்டினவங்க, தன்னை சீர்படுத்தி கொண்டவர்கள், அவர்கள் தான் இறைநேசர்கள், அவுலியாக்கள். தன்னுடைய அமலை அதிகப்படுத்தி கொண்டவர்கள். பரலான இபாதத்து மட்டுமல்லாமல் சுன்னத்தான இபாதத்துகள், நஃபிலான இபாதத்துகள் எல்லாம் செய்து இறைவனுடைய பொருத்தத்திற்குரிய நன்மக்கள் இறைநேசர்கள். நாமும் நம்மை நாம் சீர்படுத்தி கொண்டு பக்குவப்படுத்தி கொண்டு நம்முடைய அமலை நாம் சரிபடுத்தினோம் என்றால் நாமும் அந்த இறைநேசத்தன்மையை நாம் பெறலாம். மனிதன் என்ன செய்கிறான் என்றால் மாற்றத்தை எதிர்பார்க்கிறான். தன்னுடைய குடும்பம் மாறணும், தன்னுடைய ஊர் மாறணும், தெரு மாறணும், மக்கள் மாறணும் என்பதாக ஒரு மாற்றத்தை மனிதன் எதிர்பார்க்கிறான். ஆனால் ஒரு மனிதன் தன்னிடத்திலே மாற்றத்தை உண்டு பண்ணி கொள்ளாத வரை தன்னுடைய குடும்பத்திடத்திலோ தன்னுடைய ஊரிலோ சமூகத்திலோ எந்த மாற்றத்தையும் நாம் பார்க்க முடியாது. முதல்ல மனிதன் என்ன செய்யணும், அவன் தன்னை சீர்படுத்த வேண்டும். அல்லாஹ் தாலா அருள்முறையிலே இப்படி கேட்கிறான், தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸக்கும். உங்களை மறந்துவிட்டு பிறரிடத்திலே நீங்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்களா என்றார். இப்ப நம்மை நாம் சீர்படுத்த வேண்டும். ஒரு மனிதன், ஒவ்வொரு மனிதனும் தனி மனித ஒழுக்கத்தோடு தன்னை ஒரு மனிதன் சீர்படுத்தி கொண்டான் என்றால் உலகம் என்ன சீராகும். ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் என்ன செய்கிறான்னா அந்த உலக மேப்பை கொடுத்து அதையெல்லாம் கிழிச்சிட்டு மீண்டும் மாணவர்கள் அதை ஒன்று சேர்க்கணும்னு சொல்லுது. ஆனால் யாராலையும் முடியல, ஏன்னா எல்லாம் கோடு கோடாக இருக்குது, மேப்பு இருக்குது, அதை கிழிச்சிட்டாங்கன்னா என்ன செய்யும், மறுபடியும் எப்படி ஒன்று சேர்க்க முடியும், எல்லாம் கோடு கோடாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு மாணவர் மட்டும் என்ன செய்யறான்னா அதை சரியாக ஒன்று சேர்க்கிறார். இந்த வகுப்பறையே ஆச்சரியப்பட்டது, யாரும் முடியாது, கிழிச்சிட்டான வெறும் கோடு கோடாக தான் இருக்கும், ஆனால் இந்த மாணவர் மட்டும் சரிப்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்லி உடனே அந்த மாணவர்கிட்ட கேட்குறாங்க, எப்படி இது ஒன்று சேர்த்தேன்? வேற ஒன்றும் இல்லை, ஒரு பக்கம் ஒரு மனிதனை நான் வரைந்தேன். இஸ்லாத்தின் அடிப்படையில் உருவம் வரையக்கூடாது, இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் ஒரு விளக்கத்திற்காக.
ஒரு மனிதனை வரைந்தேன், மீண்டும் அந்த மனிதனுடைய அந்த தலை அதை நான் சரியாக தூக்கி வச்சேன். இப்படி திருப்பி வச்ச உடனே உலகம் எப்போ வந்துச்சு. உலகம் சரியாக வேண்டும் என்றால் ஒரு மனிதன், தனிப்பட்ட ஒரு மனிதன் அவன் சரியானா எல்லாம் சீராகும். அந்த குடும்பம், சுற்றத்தார்கள் எல்லாம் சீராகும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி அண்ணல் காந்தி அலியில் அவங்க சொல்லும்போது, பொதுவாக இந்தியாவுடைய நாடு இப்போ உண்மையான சுதந்திரம் எப்போ அடைஞ்ச சுதந்திரம் கிடைக்குதுன்னா, இந்த சுதந்திரம் அந்த நேரத்தில் அவர் சொன்ன வார்த்தை, ஒரு பெண்மணி நகையை அணிந்து கொண்டு இரவு நேரத்திலே அது வெளியே போய் அவருடைய உடைமைக்கும் அவருடைய கற்புக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் எப்போ வீடு திரும்புவாளோ அப்போதுதான் உண்மையான சுதந்திரம் அடைந்ததாக இருக்கும். அந்த ஒரு நீதியான ஒரு நிலை ஏற்பட வேண்டும் என்றால் இஸ்லாத்தினுடைய இரண்டாம் கலீஃபா உமரை போன்று உண்டான ஆட்சி அமைந்தால்தான் அது முடியும் என்றாக சொன்னார். அப்பேற்பட்ட அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால், ஈமான் கொள்வதற்கு முன்னால் அவருடைய நிலைமை எப்படி இருந்துச்சு? அந்த அரபு உலக மக்களும் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய சமகால மக்களும் இப்படி பேசிக்கிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய தகப்பனார் பேர் ஹத்தாப். இந்த ஹத்தாப் வளர்க்கக்கூடிய கழுதை வேணா ஒரு காலம் சரியாகலாம், நான் ஹத்தாபுடைய மகன் உமர் ஒரு பொழுதும் அவர் சரியாக மாட்டார் என்று பேசிக்கிறார். அவருடைய தகப்பனார் எப்படி திட்டுவாங்க, நீ ஒட்டகம் மேய்க்கிறது கூட லாய்க்கல, நம்ம ஊரில் மாடு மேய்க்கிறது கூட லாய்க்கலைங்கிற மாதிரி. ஆனால் அதில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். இன்னனி அலல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வ அகீமிஸ் ஸலாத்த லிதிக்ரி. இந்த வசனத்தை பார்த்து அல்லாஹு தஆலா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறான். தன்னிடத்தில் அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க. ஆனால் அந்த ஆரம்ப நேரத்தில் அவருடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, முக்கால் சந்தையில் இந்த நேரத்தில் வெளியூர் வியாபாரிகள் எல்லாம் ஒன்று கூடி இருப்பாங்க. அது மல்யுத்தம் ஒரு பக்கம் நடந்துருக்கு. அந்த மல்யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு வெளியூரை சேர்ந்த ஒரு வீரன் தன்னிடத்திலே அந்த மல்யுத்தத்திற்காண்டி வந்தவங்கெல்லாம் அடித்து வீழ்த்துறான். அவன்கிட்ட போர்வை சண்டை போடுவதற்கே எல்லாம் பயப்படுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் என்னிடத்திலே மோதி ஜெயிப்பதற்கு ஒரு ஆம்பளை கூட இந்த அரபுலகத்தில் இல்லையான்னு சொல்லி கொக்கரிக்கிறான். அந்த இடத்துல உமர் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு பெஞ்சியில் இஸ்லாத்துக்கு முன்னாடி குடி போதையில் அவர் எது நினைக்கிறாரோ, ஒரு பணம் தேவைன்னா ஒருத்தர் பறிச்சுக்கிடுவாங்க, ஒரு பெண் தேவைன்னா அவர் கூப்பிட்டா வந்தாகணும். அப்படி ஒரு நிலைமையில இருந்தவர் இந்த பெஞ்சில் குடி போதையில் அமர்ந்திருக்கிறார்.
அந்த நேரத்தில் அந்த மல்யுத்த களத்தில் இந்த வெளியூருக்கார ஒரு வீரன் அரபுலகத்தில் ஒரு ஆம்பளை கூட இல்லையான்னு குக்கரிக்கும் போது எல்லோருடைய பார்வையும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா விழுது. உமர் அவங்க இருக்காங்க, அவருக்கு முன்னாடி இப்படி ஆணவம் பேசுகிறார் என்பதாக உமர் ரலியல்லாஹு அப்படியே வந்தாங்க, ஒரு அசைவோடு வந்தாங்க. அந்த மல்யுத்த வீரன் என்னிடத்துல சண்டைகளுக்கு நீ என்ன, நீ ஜெயிக்க முடியுமா என்பதாக அவனும் வேகமாக வந்தான். வேற ஒன்றும் இல்லை, தன்னுடைய இந்த கையை வேகமாக ஓங்கி அந்த வீரனுடைய முன்னெத்தியில வேகமாக ஓங்கி அடித்தாங்க. அப்படியே சுருண்டு விழுந்தான். அவன் நெஞ்சில காலை வச்சு ஹஜ்ரத் உமர் இல்லாத சொன்னாங்க, இந்த அரபுலகத்தில் நேரத்தில் வெளியூர் வியாபாரிகள் எல்லாம் ஒன்று கூடி இருப்பாங்க. அந்த மல்யுத்தம் ஒரு பக்கம் நடந்திருக்கு. அந்த மல்யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு வெளியூரை சேர்ந்த ஒரு வீரன் தன்னிடத்திலே அந்த மல்யுத்தத்திற்காண்டி வந்தவங்கெல்லாம் அடித்து வீழ்த்துறான். அவன்கிட்ட போர் சண்டை போடுவதற்கே எல்லாம் பயப்படுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் என்னிடத்திலே மோதி ஜெயிப்பதற்கு ஒரு ஆம்பளை கூட இந்த அரபுலகத்தில் இல்லையான்னு சொல்லி கொக்கரிக்கிறான். அந்த இடத்துல உமர் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு பெஞ்சியில் இஸ்லாத்துக்கு முன்னாடி குடி போதையில் அவர் எது நினைக்கிறாரோ, ஒரு பணம் தேவைன்னா ஒருத்தர் பறிச்சுக்கிடுவாங்க, ஒரு பெண் தேவைன்னா அவர் கூப்பிட்டா வந்தாகணும். அப்படி ஒரு நிலைமையில இருந்தவர் அந்த பெஞ்சில் குடி போதையில் அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த மல்யுத்த களத்தில் இந்த வெளியூருக்கார ஒரு வீரன் அரபுலகத்தில் ஒரு ஆம்பளை கூட இல்லையான்னு குக்கரிக்கும் போது எல்லோருடைய பார்வையும் ஹஜ்ரத் உமர் இல்லாத தலைமையில் விழுது. உமர் அவங்க இருக்காங்க, அவருக்கு முன்னாடி இப்படி ஆணவம் பேசுகிறார் என்பதாக உமர் அலி அப்படியே வந்தாங்க, ஒரு அசைவோடு வந்தாங்க. அந்த மல்யுத்த வீரன் என்னிடத்துல சண்டைகளுக்கு நீ என்ன, நீ ஜெயிக்க முடியுமா என்பதாக அவனும் வேகமாக வந்தான். வேற ஒன்றும் இல்லை, தன்னுடைய இந்த கையை வேகமாக ஓங்கி அந்த வீரனுடைய முன்னெத்தியில வேகமாக ஓங்கி அடித்தாங்க. அப்படியே சுருண்டு விழுந்தான். அவன் நெஞ்சில காலை வச்சு ஹஜ்ரத் உமர் இல்லாத சொன்னாங்க, இந்த அரபுலகத்தில் என்ன விடுறதுக்கு யார் இருக்கான்னு சொல்லி. அப்பேற்பட்ட வீரராக இருந்தவர்கள் அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சரி, அதற்கு பின்னாலும் மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்திற்கு வித்திட்டார். எந்த அளவுக்கு அவர்கள் உயர்வு பெற்றார்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யன்திகு பிலிசானி உமர், உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்றார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆலோசனை கிணங்க, அபிப்பிராயத்தை கிணங்க அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல்வேறு வசனங்களை அல்லாஹு தாலா பல்வேறு சட்ட திட்டங்களை அல்லாஹ் மாற்றி அமைச்சார். அப்பேற்பட்ட உன்னத அந்தஸ்தை அவர்கள் பெற்றார்கள் என்றால் தன்னிடத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தினால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்துக்கு கொடுத்தார். இப்போ நாம் நம்மை மாற்றிக்கொண்டால்தான் நம்முடைய குடும்பத்திடத்திலும் சமுதாயத்திடத்திலும் நாம் மாற்றத்தை நாம் எதிர்பார்க்க முடியும். இது அபூதர் கிஃபாரி அவங்க ஒட்டு போட்ட அந்த சட்டையோடு ஒரு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த துறவத்திற்கு ஒப்பான வாழ்க்கை வாழ்ந்தவர். ஹஜ்ரத் உஸ்மான் இல்லாதவருடைய ஆட்சி காலத்தில் ஹஜ்ரத் உஸ்மான் இல்லாதவங்க சொன்னாங்க, நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை செலவுகளை வாழ்க்கை வசதிகளை அதிகப்படுத்துவதற்கு நாங்கள் அரசாங்கத்திலிருந்து உதவி செய்கிறோம் என்றார். ஆனால் அவங்க மறுத்துட்டாங்க. ஒரு துறவற வாழ்க்கையை மேற்கொண்டவர் ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி. ஆனால் அவங்க இஸ்லாத்துக்கு முன்னாடி அவருடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, அவர் தனியாகவும் சரி அல்லது கூட்டாக கொள்ளையடிக்கிறதுல மிகவும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். எல்லோரையும் கவர்ந்த இஸ்லாம் அவரையும் கவர்ந்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். தன்னிடத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டார். ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் மூலமாக அவருடைய கபீலாக்கள் அந்த கிஃபாரி கூட்டத்தில் உள்ள எல்லாமே மொத்தமாக என்ன செஞ்சாங்க, அவர்கள் மூலமாக இஸ்லாத்தை அடைந்தார். அதுபோன்று வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபில்லா, யார் வந்து தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து வச்சு அதுக்குண்டான கடமையை நிறைவேற்றினாங்களோ அவர் துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கிற இந்த வசனம் இறங்கினோடனே அதை பார்த்தவங்க தன்னிடத்திலே உண்டான எல்லா பொருளாதாரத்தையும் என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு பங்கிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு எது எனக்கு இந்த உலகத்தில் தேவையில்லைங்கிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை அது அடுத்தவருடைய பொருளை கொள்ளையடிக்கணும்னு நிலைமையில இருந்தவங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தையும் அவர்களின் மூலமாக அல்லாஹ் தாலா எத்தனை பேர்த்தை இஸ்லாத்திலே அல்லாஹ் உள்ளே வருவதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் நாம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஹஜ்ரத் ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலும் பார்க்கணும். அவங்க சொல்லி வச்சு என்ன செய்வாங்க, இந்த இடத்துல இன்னைக்கு நைட்டு இந்த இடத்துல இந்த வீட்டை நாங்கள் கொள்ளையடிப்போம். இந்த சோத்து மேலேயே அவங்க நின்று அந்த சோத்துக்குள்ளே குதிக்கிறாங்க போது அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அந்த அம்மா குர்ஆன் வசனம் தோது, அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய அந்த திக்ரின் மூலமாக உள்ளம் இன்னும் நடுங்கக்கூடிய நேரம் வரலையா, உடனே அந்த நேரம் வந்து விட்டது, நான் அல்லாஹ்வை பயப்படுறேன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். அவர்களின் மூலமாக எத்தனை பேர் இஸ்லாத்தை அடைஞ்சார். ஒரு மாற்றம் என்பதை நாம் வர வேண்டும் என்றால் முதலில் நம்மிடத்திலே ஒரு சீர்திருத்தத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கை குறுகிய கால வாழ்க்கையாக இருக்கிறது, மறுமைக்காக வேண்டி நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு மாற்றத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். சவுதியில நடந்த ஒரு நிகழ்வு, நீங்கள் பல தடவை இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டிருப்பீங்க. 4 வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து இந்த லீவு நாளில் பஹ்ரைனுக்கு போகிறாங்க. கிளம்பி போகும்போது அதில் ஒருத்தர் எல்லாம் ஆட்டம் பாட்டமாக போகும்போது ஒருத்தர் தூங்கிறார், ஒரு வாலிபர். அவருடைய கனவுல அந்த போர்டு வருது, அது ஜஹன்னம் சபையின கிலோமீட்டர்னு வருது, நரகம் 70 கிலோமீட்டர். உடனே அவர் பதறி போய் விழிச்சு, இனிமேல் நம்ம போக வேணாம், ஏதோ ஒரு ஆபத்தை தெரியுது, நான் வாங்க திரும்பி போய் ரொம்ப பைது, நீ என்ன, நீ ஏதோ உளறியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டு அந்த ஒரு வாலிபரை மட்டும் இறங்கிட்டு போயிடுறாங்க. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல இடைக்காட்டில் இறங்கி அந்த பாலைவனத்தில் வண்டி ஏதாவது வருமானு பார்த்தா நீண்ட நேரம் வண்டியை காணும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா ஒரு வண்டி வருது. பார்த்தா ஒரு அரபி பார்த்து ஏற்றிக்கிறார் பாவம் பாலைவனத்தில். எப்படி இந்த பாலைவனத்தில் இந்த இடத்துல நின்று இருக்கணும்னு அவர் வருத்த சொன்னார். மொத்தம் 4 பேர் வந்தோம், அதில் நான் கொஞ்சம் தூங்கிட்டேன். கனவுல இப்படி ஜஹன்னம் சபைன கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர்னு சொல்லி இந்த கனவு வந்தவொடனே நண்பர்கிட்ட சொன்னேன். ஆனால் அவங்க வந்து பிரச்சனை ஏற்பட்டு என்னை இறக்கி விட்டு போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அந்த நேரத்தில் அவர் சொல்கிறார், நானும் தூரத்துலேருந்து தான் வர்றேன், நீ சொன்ன மாதிரி ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து ஏற்பட்டு அப்படியே வண்டி வெடிச்சு விபத்தாகி ஃபுல்லாக தீக்கிரையாகி எல்லாமே கறி கறி கட்டியாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அல்லாஹு தாலா ஒரு எச்சரிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஒவ்வொரு மனிதனும் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கை குறுகிய கால வாழ்க்கையாக இருக்கிறது, மறுமைக்காக வேண்டி நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு மாற்றத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். சவுதியில் நடந்த ஒரு நிகழ்வு, நீங்கள் பல தடவை இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டிருப்பீங்க. 4 வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து இந்த லீவு நாளில் பஹ்ரைனுக்கு போகிறாங்க. கிளம்பி போகும்போது அதில் ஒருத்தர் எல்லாம் ஆட்டம் பாட்டமாக போகும்போது ஒருத்தர் தூங்கிறார், ஒரு வாலிபர். அவருடைய கனவுல அந்த போர்டு வருது, அது ஜஹன்னம் சபையின கிலோமீட்டர்னு வருது, நரகம் 70 கிலோமீட்டர். உடனே அவர் பதறி போய் விழிச்சு, இனிமேல் நம்ம போக வேணாம், ஏதோ ஒரு ஆபத்தை தெரியுது, நான் வாங்க திரும்பி போய் ரொம்ப பைது, நீ என்ன, நீ ஏதோ உளறியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டு அந்த ஒரு வாலிபரை மட்டும் இறங்கிட்டு போயிடுறாங்க. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல இடைக்காட்டில் இறங்கி அந்த பாலைவனத்தில் வண்டி ஏதாவது வருமானு பார்த்தா நீண்ட நேரம் வண்டியை காணும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா ஒரு வண்டி வருது. பார்த்தா ஒரு அரபி பார்த்து ஏற்றிக்கிறார் பாவம் பாலைவனத்தில். எப்படி இந்த பாலைவனத்தில் இந்த இடத்துல நின்று இருக்கணும்னு அவர் வருத்த சொன்னார். மொத்தம் 4 பேர் வந்தோம், அதில் நான் கொஞ்சம் தூங்கிட்டேன். கனவுல இப்படி ஜஹன்னம் சபைன கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர்னு சொல்லி இந்த கனவு வந்தவொடனே நண்பர்கிட்ட சொன்னேன். ஆனால் அவங்க வந்து பிரச்சனை ஏற்பட்டு என்னை இறக்கி விட்டு போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அந்த நேரத்தில் அவர் சொல்கிறார், நானும் தூரத்துலேருந்து தான் வர்றேன், நீ சொன்ன மாதிரி ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து ஏற்பட்டு அப்படியே வண்டி வெடிச்சு விபத்தாகி ஃபுல்லாக தீக்கிரையாகி எல்லாமே கறி கறி கட்டியாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ அல்லாஹு தாலா ஒரு எச்சரிக்கையை அல்லாஹு தாலா கொடுக்குற உலகத்தில் துனியாவில் ஒவ்வொரு எவ்வளவோ காரியங்களை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு எச்சரிக்கைகளையும் அல்லாஹு தாலா வச்சிருக்காங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட காலம்தான். நம்ம எத்தனையோ நம்ம ஜனாசாக்களை பார்க்கிறோம், எத்தனையோ படிப்பினைகளை அல்லாஹு தாலா காட்டுறான். அப்போ நம்முடைய வாழ்க்கையை நம்ம சீர்படுத்தி கொண்டோம் என்றால் நாமும் அந்த இறைநேச தன்மையை ஒரு நல்ல தன்மை அடையலாம். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். இதில் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அவங்க இருக்கும்போது ஒரு ஜனாசாவை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவர் சீடர்கிட்ட கேட்டாங்க, இந்த ஜனாசா போகுதே, இவருக்கு மீண்டும் அல்லாஹு தாலா ஹயாத்தை கொடுத்து அந்த ஹயாத்தை அவர் பெற்றார் என்றால் அவருடைய நிலைப்பாடுகள் செயல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி உடனே அவங்க மற்ற சீடர்கள்லாம் சொன்னாங்க, அவர் முழுவதுமாக இபாதத்திலே தன்னை வாழ்க்கை அமைச்சுக்கிடுவார். மௌத்தாயிட்டு மீண்டும் அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்துட்டாங்கன்னா நிலைமை புரிஞ்சு என்ன செய்வார், அவர் நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். இந்நேரமும் இபாதத்திலே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க ஆரம்பித்து விடுவார்னு சொன்ன உடனே அப்போ அவங்க திருப்பி ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா கேட்டாங்க, அந்த மனிதருக்கு அப்படி உயிர் கொடுக்கப்படுமா அப்படின்னே அது சாத்தியம் இல்லை. ஒரு ஜனாசா போனவர் அவர் உயிர் கிடைச்சினா ஹயாத்தை பெற்றானா அமல் செய்வார். ஆனால் அப்படி சாத்தியமா அப்படின்னா அந்த சாத்தியம் இல்லை. நம்ம மூத்தாயிட்டாங்க மீண்டும் வர முடியாது. அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த வாய்ப்பை அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஜனாசா பார்க்குறோமே, அந்த அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, நாம் மறுமைக்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய பார்வை சீராகும், இந்த பார்வை மூலமாக கெட்ட விஷயங்களை நான் பார்க்கக்கூடாது, தீமையான விஷயங்களை செய்யக்கூடாது, தீமையை பேசக்கூடாது, என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் சீராகணும், என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படணும் யா ரசூலல்லாஹ், அதற்குண்டான வழியை நீங்கள் சொல்லித்தாருங்கள் என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் மறுமையை நினைத்து நீங்கள் செயல்படுங்கள். இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, நம்ம என்னைக்கும் நம்மளுக்கு மவுத்து என்பது ஒரு நாள் வந்துடும் என்பதாக உங்களுடைய எதிர்வரக்கூடிய உண்மையான வாழ்க்கையை நினைத்து நீங்கள் செயல்படுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படுவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மாற்றம் ஏற்படுத்திய கொண்டவர்கள் தான் வலிமார்கள், நல்லோர்கள். சஹாபாக்குடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கணும். ஆரம்பத்தில் அந்த இஸ்லாத்திற்கு முன்னாடி இருந்த இந்த வகசி ஹிந்தா அவங்க எவ்வளவு ஒரு கொடூரமான நிலையில இருந்தாங்க. ஆனால் அந்த ஹிந்தா ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு இஸ்லாத்துக்கு முன்னாடி எனக்கு உலகத்துல ஒருத்தர் பிடிக்காது அப்படின்னு சொன்னா அது முகமதை தான் நான் சொல்வேன்.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் இந்த உலகத்தில் ஒருத்தர் எனக்கு பிடிக்கும்னு சொன்னால் அது முகமது மட்டும்தான், முகமது தான் எனக்கு பிடிக்கும் என்பதாக அவர்களை முதன்மைப்படுத்துவேன் என்பதாக சொன்னார்கள் என்றால் எந்த அளவுக்கு அவரிடத்திலே சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணியும் தன்னிடத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அப்பேற்பட்ட அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய நெருக்கமும் அந்த வழிகளுடைய தன்மையும் நம்மளுக்கு ஏற்படும். நம்ம ஒவ்வொரு நாளும் எத்தனையோ அமல்கள் இபாதத்து செய்கிறோம், நம்மிடத்தில் எவ்வளவு முன்னேற்றங்கள் இருக்கிறது, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு நாம் எந்த அளவுக்கு நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம், நம்முடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்தான நடைமுறைகளை பேணி இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்த்து இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு, ஏன்னா அவுலியாக்களுடைய தன்மையை அல்லாஹ் சொல்லும் பொழுது அலா இன்ன அவுலியா அல்லாஹை அறிந்து கொள்ளுங்க, அவுலியாக்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம், அவங்களுக்கு எந்த பயமும் இருக்காது, வலாஹும் யஹ்சனுன், அவங்க எந்த துனியாவுடைய எந்த நஷ்டத்துக்கும் பார்த்து அவங்க கவலைப்பட மாட்டார்கள். அல்லதீன ஆமனு, ஈமான்ல உறுதியாக இருப்பாங்க, கானு யத்தகுன், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நல்லடியார்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த தன்மைகளை அல்லாஹ் நம்மளுக்கும் முழுமையாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிதானதுல்லாஹி.